இந்து மதத்தின் பாரம்பரியத்தின்படி ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது அவளுடைய கணவன் சில சடங்குகளை கடைபிடிக்க வேண்டும். கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னோட விருப்பப்படி தன் கணவன் நடக்க வேண்டும் என்றும் அவள் எதை விரும்புகிறாள் என்பதை கணவனே கண்டுபிடித்து செய்ய வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பாள். கர்ப்பமான ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அவள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்து மரபில் கர்ப்பமான பெண்ணின் கணவன் செய்யக்கூடாத சில சடங்குகள் உள்ளன. அவை என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்ணோட கணவர் மரம் வெட்டுறது, கடல்ல குளிக்கிறது இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. மொட்டை அடிக்கக்கூடாது. 6 மாதத்துக்கு அப்புறம் முகச்சவரன் செய்யக்கூடாது. கர்ப்பமாக இருக்கும் பெண்ணின் கணவன் பிணங்களை சுமந்து செல்லக்கூடாது. இறந்த உடலை பின்தொடரவும் கூடாது. வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடாது. அதாவது மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது மனைவியை விட்டு பிரிவது, மனைவியை விட்டு வெளியேறுவது இது போன்ற விஷயங்களை செய்யவே கூடாது. மனைவியோட 7 மாத கர்ப்ப காலத்திற்கு அப்புறம் படகு ஓட்டுதல், புனித யாத்திரைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். மலை ஏறுவது, சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு சம்ப முகூர்த்தமோ வாஸ்து கர்மாவோ செய்யக்கூடாது. மரங்கள்ல இருந்து முழுமையா பழுக்காத பழங்களையோ முழுமையா மலராத பூக்களையோ பறிக்கக்கூடாது. கர்ப்பமான மனைவி கணவன் 2 பேருமே அடிக்கல் நாட்டுதல், புது வீட்டிற்கு செல்லுதல் போன்ற நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். மனைவி மகிழ்ச்சியா இருக்கும்போது மனைவியோட வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கர்ப்பிணி பெண்ணோட ஆசைகளை நிறைவேற்றுவது கணவனோட முக்கிய கடமை. அந்த மாதிரி செய்யும்போது நீண்ட ஆயுளை கொண்ட மகன் அல்லது மகள் பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மனைவியோட விருப்பத்தை நிறைவேற்ற முடியாத கணவருக்கு குற்ற உணர்வு ஏற்படும். அதனால மனைவியோட கர்ப்ப காலம் முழுவதுமே மனைவியை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது ஒவ்வொரு கணவரோட கடமையாகும். கிராமங்கள்லாம் இந்த மாதிரி சடங்குகளை இன்னமும் கடைபிடிச்சிட்டு வராங்க. இது கணவன் மனைவியோட பந்தத்தை வலுப்படுத்தும் ஆரோக்கியமான வழிகள். இது மட்டும் இல்லாம பெரியோர்கள் கடைபிடிக்க சொல்லக்கூடிய விதிகள், கொண்டாடக்கூடிய சடங்குகள், பண்டிகையின் போது கடைபிடிக்கக்கூடிய விரதங்கள், இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் மறைஞ்சிருக்குது. அதனால நாமளும் பெரியவங்க சொல்றதை கடைபிடிப்போம், வாழ்க்கையில் வளமாக வாழ்வோம்.